Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியாக ரொம்பவே ஹெல்த்தியாக ஒரு சூப் ரெசிபி தான் பண்ண போகிறோம். ராகியில் சூப் பண்ண போகிறோம். இது வந்து குழந்தைங்களுக்கு வாரத்தில் 2 டைம் செஞ்சு கொடுங்க. ராகியில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட் இருக்குது. இதுக்கு முன்னாடி ராகியில் ராகி அடை, ராகியில் இடியாப்பம், ராகி களி எல்லாமே வீடியோ போட்டிருக்கேன். இதில் வந்து அயன் சத்து, கால்சியம் சத்து, ப்ரோட்டீன் சத்து, ஃபைபரு எல்லாமே இதில் நிறைய இருக்குது. இது வந்து போன் ஸ்ட்ரென்த்தை ரொம்ப இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் வளர்கிற குழந்தைங்களுக்கு, இப்போ புதுசாக சாலிட் ஃபுட் கொடுக்குற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சூப்பெல்லாமே செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த சூப் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் வந்து ஓரளவுக்கு காஞ்சிடுச்சு. இதில் ஒரு 5-6 பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. ஓரளவுக்கு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்ன வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் எதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 6 சின்ன வெங்காயம் போல் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூட ஒரு சின்ன பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதா இருந்தால் பச்சை மிளகாவை ஸ்கிப் பண்ணிடலாம். இது கூட ஒரு 1/2 தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது கூட உங்களுக்கு தேவையான காய்கறிகள் எல்லாம் சேர்த்துக்கோங்க. சூப்புக்கு என்ன காய்கறிலாம் சேர்ப்பீங்களோ அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி கேரட்டு, பீன்ஸு, அதுக்கப்புறமா கொஞ்சமாக ஸ்வீட் கார்னு இவ்வளோ சேர்த்துக்கிறேன். நீங்கள் இது கூட ப்ரக்கோலி, முட்டைக்கோஸ் அந்த மாதிரி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி கூட சேர்க்கலாம். இதை சும்மா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ காயெல்லாம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா 1 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. கூட ஒரு 1/2 கப் நான் சேர்த்துக்கிறேன். நான் 1.5 கப் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த காய் எல்லாமே வெந்து வரட்டும். அது கூட நம்ம வந்து இது கூட ராகி மாவு மிக்ஸ் பண்ண போகிறோம். அதை வந்து தனியாக கரைச்சி எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் 1 ஸ்பூன், நீங்கள் எந்த அளவுக்கு செய்கிறீங்களோ, நான் வந்து 4 பேருக்கு செய்கிறேன், அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிறேன். ராகி வந்து கட்டி கொடுக்கும், கட்டிப்படும் வேகும்போது திக்னஸ் கொடுக்கும். அதனால் நீங்கள் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. 2 பேருக்கு செய்கிறீங்கன்னா 1 ஸ்பூன் போதும். 4 பேருக்கு செய்கிறேன், அதனால் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம சேர்த்த காய்கறிகள் எல்லாம் நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ராகி மாவு சேர்த்துக்கலாம். ராகி மாவு சேர்ந்ததுக்கப்புறமா கெட்டி போயிடும், அதனால் கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாவு கரைச்ச கிண்ணத்தில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கலந்து அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இப்போது நம்ம சேர்த்துருக்கிற ராகி மாவு வந்து பொங்கி வருது பாருங்கள். இது பொங்கி வந்து ஒரு 2 கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா சிம்மில் வச்சுருங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப் ரெடி ஆகிடுச்சு. இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சமாக மிளகும் சீரகமும் இடித்து வச்சுருக்கேன், அது சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ராகி சூப்பு அருமையாக ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி இதே அளவுகளோட உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். என்னோடய வீடியோ பிடிச்சதுன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவுக்கு லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.